வணக்கம். முனைவர் பாலமுருகன் I R S அவர்களுடன் புத்தகங்கள் குறித்து தொடர்ந்து உரையாடி வருகிறோம். இன்று தமிழின் மிக முக்கியமான புஸ்தகமான thirukkural குறித்து உரையாடுவதற்காக ஐயாவுடன் இணைந்துள்ளோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இந்த thirukkural அப்படிங்கிற இந்த நூல் உங்களுக்கு எந்த வயதில் அறிமுகமானதுங்க?
thirukkural பள்ளியை தாண்டி எனக்கு அறிமுகமானது என்னோட தமிழாசிரியர் தான் அறிமுகப்படுத்தினார். நான் ஏழாம் வகுப்பு படிக்கும்போது தான் திருக்குறளுக்குன்னு தனியாக பயிற்சி வகுப்புலாம் நடத்தினார். நாங்கள் மற்ற பாடங்களுக்கு டியூஷன் போகிற மாதிரி திருக்குறளுக்காக தனி பயிற்சிக்கு போக ஆரம்பித்தோம். அந்த தமிழாசிரியர் அவர்
அப்படிலாம் ஒரு காலகட்டம் தமிழ்நாட்டில் இருந்தது திருக்குறளுக்கு.
இருந்ததுங்க. அவர் எங்கள் பள்ளிக்கு வர்றதுக்கு முன்னாடி பணியாற்றிக்கிட்டு இருந்த இன்னொரு பள்ளியில் ஒரு குறிப்பிட்ட மாணவர்களை தேர்ந்தெடுத்து thirukkural முற்றோதல்னு இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய thirukkural பற்றிய பரப்ப வேண்டும் அப்படிங்கிற உணர்வு தமிழர்களுக்கு வந்த பிறகு thirukkural முற்றோதல்னு ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு உலகம் முழுக்க. இப்போ முதல் திருக்குறள்லேருந்து கடைசி thirukkural வரலையும் ஒரே சமயத்தில் ஒப்பிவிக்கிறது. என்னுடைய தமிழாசிரியர் பள்ளியில் இருந்தவர் புலவர் சுந்தரேசனார்னு, அவர் thirukkural மாணவர்களுக்கு மனப்பாடம் செய்ய வைத்து திருக்குறளின் முதல் சொல்லை சொன்னால் முழு thirukkural சொல்லுவது, எண்ணை சொன்னால் திருக்குறளை சொல்லுவது, அதிகாரத்தை சொன்னால் திருக்குறளை சொல்லுவது, தலைகீழாக சொல்லுவது, இப்படி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறள்களையும் குறிப்பிட்ட சில மாணவர்களுக்கு தேர்ந்தெடுத்து பயிற்சி அளித்ததில் அவர் பெரும் பெருமை பெற்றவர். அவர் தான் எனக்கு திருக்குறளை சரியான முறையில் அறிமுகப்படுத்தினாருன்னு சொல்ல முடியும்.
ஐயா, ஒரு thirukkural அப்படி அந்த வயதில் என் மனதுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தது அப்படின்னா எந்த குறளை சொல்?
நிறைய thirukkural இருந்ததுங்க. முதல்ல எங்களுக்கு கற்றுக் கொடுத்து அதை பின்பற்றணும்னு சொன்ன thirukkural கற்க கசடறங்க. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதுதான் முதல்ல அறிமுகமான ஒரு மனப்பாடம் செய்ய வைத்த thirukkural. இது மனப்பாடம் செய்யறது ரொம்ப எளிமை. குழந்தைங்கள்லாம் கூடமே கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அந்த ஒரு எதுகை மோனையோட ஒரு இசையோட வரும்பொழுது மனப்பாடம் பண்றது ரொம்ப எளிதாக இருக்கும். அந்த thirukkural தான் எனக்கு சின்ன வயசுல ரொம்ப பிடிச்ச thirukkural. அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பேன். இன்னொரு thirukkural துப்பாருக்கு துப்பாய thirukkural. அதை அதனுடைய முழுமையான பொருள் தெரிஞ்சுக்காமலே ஒரு கிண்டல் பண்றதுக்கும் கேலி பண்றதுக்கும் கூட துப்பாக்கி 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 அப்படிலாம் சொல்லி திருக்குறளை பேசுவோம்.
ஒரு திருக்குறளுடைய அந்த பொருள் எல்லாம் தெரிய ஆரம்பித்த உடனே வள்ளுவர் மேலே ஐயோ என்ன இப்படிலாம் ஆரம்பிச்சிருக்காரு அல்லது இப்படிலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வியப்பு எந்த குறளில் வந்ததுங்க?
எல்லா குறளுமே முதல் முறை படிக்கும் பொழுது அதனுடைய முழு பொருளும் நமக்கு தெரியறது இல்லைங்க. அதை அடுத்து அடுத்து படிக்கும்போது அதுக்கு புது புது பொருள் தெரிய ஆரம்பிக்கும் போது இவர் இப்படிலாம் செஞ்சிருக்காரேன்னு ஒரு ஆச்சரியம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. எனக்கு முதல் குறளே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்கும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றைய உலகு அப்படிங்கிறதுல அகர முதல எழுத்தெல்லாம் அப்படிங்கிறது ஒரு உவமை. ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படிங்கிறத அவர் சொல்ல வந்த கருத்து. உலகத்திற்கு முதன்மையானவர் ஆதிபகவன் இறைவன் அப்படின்னு அவர் சொல்ல வந்தாரு. அதுக்கு அவர் பயன்படுத்தின உவமை பார்த்தீங்கன்னா அகர முதல எழுத்தலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ எழுத்துக்களுக்கெல்லாம் அகரம் முதல்ல இருக்கிற மாதிரி உலகத்துக்கு உயிர்களுக்கெல்லாம் கடவுள் அப்படின்னு அவர் ஓமையை நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தான் சொல்லுவோம். அப்ப எழுத்துக்களை அவர் ஓமையை கொண்டு வராருன்னா அவர் எவ்வளவு பெரிய கற்றறிந்த அறிவாளியா இருந்திருக்கணும். அவர் அவருடைய புத்தகத்தை படிக்கிறவங்கள்ட்ட எந்த அளவு அறிவு இருக்கணும்னு எதிர்பார்த்திருக்கிறாரு,
அப்போ அந்த காலகட்டத்தில் ஒரு சமூகமே இதை சொன்னா இதை புரிஞ்சுப்பாங்கன்ற அளவுல ஒரு கற்றறிந்த சமூகமாக தான் இருந்திருக்குன்னு.
இருந்திருக்கணும். அவர் அந்த சமூகத்தை நோக்கி தான் அவர் தன்னுடைய கருத்துக்களை சொல்ல விரும்பி இருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ஓமையே, முதல் குறள்ல சொன்ன ஓமையே உங்களை வந்து வள்ளுவர் மேல ஒரு பெரிய வியப்பை தருகிறது இல்லைங்களா? காலப்போக்கில் இப்போ உங்களை பாதித்த குறள்கள் அப்படின்னு நான் கேட்டா நீங்க எதை எதெல்லாம் ஏன் சொல்லுவீங்க? இந்தந்த குறள் இந்த காலகட்டத்தில் என் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது அப்படின்னா எந்தெந்த குறளை நீங்க சொல்லுவீங்க?
முயற்சி செய்தலை பற்றிய திருக்குறள்கள். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்துவிடும், தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இன்னொரு thirukkural, துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எனக்கு பெரிய தடை வரும்பொழுது எல்லாமே எனக்கு துணை நின்ற திருக்குறள்கள்ல இது ஒரு முக்கியமான thirukkural. துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு துன்பம் வந்தாலும் துணிவோடு அந்த வேலையை தொடர்ந்து செய்யுங்க. அந்த வேலை உங்களுக்கு முடிவுல இன்பம் கொடுக்க போறது அப்படின்னா அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி இப்படி நிறைய thirukkural சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள்கள்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு திருக்குறள்கள் இன்றைக்கும் பின்பற்றத்தக்க திருக்குறள்கள்.
ஐயா, இப்ப இந்த துன்பம் உறவரினும் செய்க அந்த குறள் உங்க மனதில் எந்த காலகட்டத்திலலாம் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு?
எனக்கு இந்த திருக்குறள்ல என்னோட தமிழாசிரியர் நான் எட்டாம் வகுப்பு படிக்கும்போது அந்த திருக்குறளை சொல்லி அதுக்கு விளக்கம் சொன்னார். அதுக்கப்புறம் பத்தாம் வகுப்பு படிக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் இந்த திருக்குறளை நான் சொல்லிட்டு தான் தேர்வுக்கு தயார் பண்ணவே ஆரம்பிப்பேன். துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. நூற்றுக்கு நூறு மார்க் வாங்க வாங்க போறோம் அப்படிங்கும்போது அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பட்டுட்டு போவோமே அப்படின்னு சொல்லி. ஸோ எனக்கு படிப்புல அது ரொம்ப ஆரம்ப காலத்தில் பயன்பட்டது. அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போகும்பொழுது வெளி உலகத்தில் எல்லா இடத்துலையும் நம்ம செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது எல்லாமே தடை வரும்போதெல்லாம் அந்த தடையை தாண்டுவதற்கு எனக்கு ஊக்கம் கொடுத்த ஒரு thirukkural இது.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு குறள் உங்களுக்கு நெருக்கமாக இருந்திருக்கும். ஏன்னா நீங்க திருக்குறளை ஏழாம் வகுப்பில் தனிப்பயிற்சி மூலம் கற்று தேர்ந்தவர். இதற்கு பிறகு இன்னொரு குறள் என் மனசுல அப்படி இந்த காலகட்டத்தில் எனக்கு நெருக்கமா இருந்தது அப்படின்னா எந்த குறளை சொல்லு?
உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நிறுத்துன்னு ஒரு thirukkural. நான் சிவில் சர்வீஸ் படிக்க ஆரம்பிச்சப்ப ஒரு ஸ்கூட்டர் வச்சிருந்தேன். அந்த ஸ்கூட்டர்ல ஸ்டெப்னி வீல்லாம் இருக்கும் அந்த காலத்துல, பஜாஜ் ஸ்கூட்டர் பார்த்துருக்கிறீங்களா?
ஓகே, ஆமா
பின்னாடி ஒரு வீல் வச்சிருப்பாங்க. அந்த வீலுக்கு ஒரு கவர்லாம் போடுவோம். அப்ப அந்த கவர்ல நான் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு தான் எழுதி வச்சுக்கிட்டு சென்னை வீதிகளில் சுத்தி வந்துகிட்டு இருந்தேன்.
இதெல்லாம் நீங்க படிக்கிறப்பவே பண்ணியிருக்கீங்க.
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள் அது. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றவை தள்ளினும் தள்ளாமை நிறுத்து.
எதனாலங்க அந்த குறள் உங்களுக்கு?
திங்க் பிக். எதுவாக இருந்தாலும் நம்ம பெருசா நினைக்கணும். அது பெருசா நினைச்சிட்டு அது நடக்குதோ நடக்கலையோ அப்புறம் முதல்ல நம்ம, ஏன்னா இது வந்து இந்த காலத்து உளவியல் அறிஞர்கள்லாம், இருபதாம் நூற்றாண்டு உளவியல் அறிஞர்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாத்தையுமே நீங்க பெருசா ஆசைப்படுங்க, நீங்க எவ்வளோ பெருசா ஆசைப்பட்டு அது முடியலைன்னாலும் ஓரளவு அது பக்கத்துல போனீங்கன்னா நல்லதுன்னு. இதே கருத்தை thiruvalluvar திருப்பி திருப்பி வேற வேற குறள்கள்ல சொல்லுவார். நீங்க வந்து ஒரு யானை பிழைத்த வேல் இனிது அப்படிங்கிற திருக்குறள்லையும், ஆமா, நீங்க வந்து முயலை குறி வைக்காதீங்க, யானையை குறி வைங்கிறாரு.
காண முயலை தம்பினில் யானை பிழைத்து.
அடிப்படையில thirukkural வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், அந்த காலத்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் thiruvalluvar.
அப்ப அப்ப இந்த கருத்தை அவர் திரும்ப திரும்ப சொல்றாருங்களே, பெரிதா சிந்தி.
ஆமா, முயற்சி செய்யுங்க, அந்த முயற்சியும் ரொம்ப பெரிதா இருக்கணும். தோன்றி புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று. அப்ப ஊக்கம் கொடுக்கறதுல, மோட்டிவேட் பண்றதுல திருக்குறளுக்கு இணையா இன்னொரு மோட்டிவேஷனல் புக்கு நான் பார்க்கவே இல்லைங்க. எல்லா வகையிலையும் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. நம்ம அப்படியே விழுந்து போனாலுமே ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உஞற்றுபவர். நீங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிடலாம், எவ்வளவு கஷ்டமா இருந்தது. நீங்க கஷ்டப்பட்டு வேலை செய்ய தயாரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமே கிடையாது.
ஒரு வாழ்வோட ஒரு நெருக்கடியான காலகட்டத்துல இந்த திருக்குறளை பிடிச்சி இப்படி ஒரு முடிவை நான் எடுத்தேன் அப்படின்னு ஏதாவது ஒரு குறளை நீங்க சொல்ல, அந்த இடத்துல அந்த thirukkural எனக்கு ஒரு ஒளி மாதிரி தெரிந்தது அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது ஒரு குறள் நீங்க சொல்லலாம்.
ஊழையும் உப்பக்கம் காண்பர் திருக்குறளை தான் நான் சொல்லுவேன். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உஞற்றுபவர் அப்படிங்கிறதுல நீங்க களைப்பு இல்லாமல் தொடர்ந்து உழைப்பதற்கு தயாராக இருந்தால் எந்த மோசமான தலைவிதியை கூட உங்களால மாற்றி அமைக்க முடியும் அப்படின்னு. இது இந்தியாவில் உலகத்தில் எல்லா இடத்திலுமே புதிய சமயங்கள் பரவ தொடங்கி உங்களது கஷ்டங்களுக்கெல்லாம் வேற ஏதோ ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து வேற திசையில திருப்பிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு புலவர் தோன்றி தலைவிதியெல்லாம் தூக்கி போடுங்க அப்படின்னு அவர் சொன்னார் அப்படின்னா அந்த ஒரு thirukkural போதும், வேற எதுவுமே தேவையில்லை நம்ம உழைக்கிறதுக்கு. முயற்சி திருவினையாக்கம், அதே மாதிரி இன்னொரு thirukkural முயற்சி திருவினையாக்கம், நம்ம முயற்சி செய்யறதுக்காக எழுதப்பட்ட ஒரு thirukkural மாதிரி. இதெல்லாம் ரெண்டு ரெண்டு வார்த்தையில நான் எழுதி எழுதி வச்சுக்குவேன் நிறைய இடங்கள்ல. வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. நீங்க எவ்வளவு நினைக்கிறீங்களோ அதுதான் முடியும். இதுதான் இந்த காலத்துல உளவியல் அறிஞர்கள் சொல்றாங்க. எந்த ஒரு காரியமும் ரெண்டு முறை நடக்குது. ஒண்ணு முதல்ல நம்ம மனசுல செய்யறோம், அதுக்கப்புறம் நிகழ்காலத்துல அதை செய்யறோம் அப்படின்னு.
இன்றைக்கு இருக்கக்கூடிய சர்வதேச உளவியல் சிந்தனைகளும் Thirukkural உம் ஒரு புள்ளியில இணையுதுன்னு சொல்றீங்க.
ஆமா, Thirukkural ல முன்பே சொல்லி வைத்த பல சிந்தனைகளை அறிவியல் துணை கொண்டு, ஆராய்ச்சியின் துணை கொண்டு இப்பொழுது எல்லா இடத்துலையும் கண்டுபிடிச்சிக்கிட்டு ஆமா அது கரெக்டுன்னு சொல்றோம். அப்போ உள்ளத்தனையது மலர் நீட்டம், எனக்கு இது போதும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை தாண்டி உங்களால வர முடியாது. அதுக்கு என்ன எடுத்துக்காட்டு சொல்றாரு? ரொம்ப சாதாரணமா நம்ம குளங்கள்ல பாக்குற தாமரையோ அல்லியோ அது எவ்வளோக்கான தண்ணி இருக்குதோ அவ்வளோ உயரத்துக்கு வரும். அதே மாதிரி நீங்க எவ்வளோக்கான நினைக்கிறீங்களோ அவ்வளோ உயரத்துக்கு நீங்க வருவீங்க அப்படின்னு. இதை விட வேற என்ன வேணும்? ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு ஊக்கம் இருக்கிறவனுக்கு அவன் எதை தன்னுடைய இலக்கா வச்சுக்கணும், எதை தன்னுடைய குறிக்கோளா வச்சுக்கணும்.
ஐயா, அந்த ஒரு இப்போ ஒரு தியரி சொன்னீங்கல்ல, ஒரு விஷயம் ரெண்டு இடத்துல நடக்குது, அது அது எப்படிங்க? அதை கொஞ்சம் விளக்க முடியுங்களா?
எந்த ஒரு ஒரு வேலையை நம்ம செய்யணும்னாலும் அந்த வேலையை பற்றிய சிந்தனை நமக்கு வேணும், ஒரு திட்டம் வேணும், அதுக்கப்புறம் அந்த வேலையை செய்வோம். இந்த சிந்தனை திட்டம் நம்ம மனதில் உதிக்குது. இப்போ நான் சிவில் சர்வீஸ் படிக்கணும்னு முடிவு பண்ணேன் அப்படின்னா அந்த சிவில் சர்வீஸில் ஒரு நல்ல ரேங்க் வாங்கணும், ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னா முதல்ல நான் என்னை நம்பணும். அப்போ எனக்கு உள்ளுக்குள்ளார இப்போ இருக்கிற உளவியல் அறிஞர்கள்லாம் தான் சொல்றாங்க, நீங்க முதல்ல கற்பனை பண்ணுங்க, நீங்க அந்த இடத்துக்கு போயிட்டு தான் கற்பனை பண்ணுங்க, உங்களுக்கு அந்த வேலை கிடைச்சிட்டதா கற்பனை பண்ணுங்க, உங்களுக்கு அந்த பொருள் வந்துட்டதா கற்பனை பண்ணுங்க. ஒரு ஃபோன் வாங்கணும் அப்படின்னு யாராவது நினைக்கிறாங்கன்னா அந்த ஃபோனை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிக்கிற கணத்துல இருந்து தான் அந்த ஃபோனு வாங்குறதுக்கான வேலை தொடங்குது. அப்ப எல்லாத்தையுமே நம்ம மனசுல ஒரு முறை நினைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அதை நம்ம செயல்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி
இதை வள்ளுவர் எந்த இடத்துல ஐயா சொல்றாரு?
இதை தான் அவர் சொல்றாரு. வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு அப்படின்னு என்ன சொல்றாருன்னா, வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மலர் வந்து எந்த அளவு வளருதோ அந்த அளவு தான், உங்களுடைய உள்ளம் எந்த அளவு சிந்திக்குதோ அந்த அளவு தான் உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். அப்போ உங்களுடைய சிந்தனை தான் முதல் விதை. சிந்தனை நல்லா இருந்தா மட்டும்தான் எந்த உயரத்துக்கு உங்க சிந்தனை வருதோ அந்த உயரத்துக்கு உங்களுடைய செயல் நடக்கும்.
இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் வந்தால் கூட நீங்கள் ஒரு ஒரு IRS அதிகாரியாக பணியில் சேர்ந்த பிறகு ஐஎம்ல போய் ஆராய்ச்சி மாணவராக ஒரு டாக்டர் பட்டம் பெற்ற பிறகு இந்த குறள் எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்குது, நான் இருக்கிற இடத்துலலாம் என் பக்கத்துலேயோ என் டேபிள்லேயோ இந்த குறளை நான் வச்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது குறள் உங்களுக்கு?
அந்த மாதிரி நிறைய Thirukkural கள் வச்சிருக்கிறேன். என்னுடைய அலுவலகத்துல இப்போ நான் வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு thirukkural, தூங்காமை கல்வி துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலநாள்பவர்க்கு அப்படிங்கிற ஒரு thirukkural. இது ஒரு மன்னனுக்கு என்ன விதமான பண்புகள் தேவை அவன் நல்லாட்சி தருவதற்கு அப்படிங்கிறது. இது அந்த காலத்துல மன்னருக்காக எழுதப்பட்ட Thirukkural ஆ இருந்தாலும் இந்த காலத்துல எந்த ஒரு இடத்துலையும் தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு இந்த மூன்று பண்புகள் ரொம்ப முக்கியமா தேவை.
தலைமை பொறுப்பு
தூங்காமை, கல்வி, துணி உடைமை. தூங்காமை அப்படின்னா தூக்கம் வராம இருக்கிறது இல்ல, எந்த நேரமும் அலர்ட்டா இருக்கிறது, எந்த நேரமும் கவனத்தோட இருக்கிறது. தூங்காமை, கல்வி, நல்ல கல்வி இருக்கணும். துணி உடைமை, எந்த ஒரு தொழிலையும் வேலையும் துணிச்சலோட செய்வதற்கான தன்மை இருக்கணும். இது மூணும் இருக்கிறது நீங்கா நிலன் ஆள்பவருக்கு. ஸோ இது அடிப்படையில் இருக்க வேண்டிய மூன்று கருத்துக்கள்.
இந்த மூன்றுமே உங்களுக்கு ஒரு நெருக்கமாக இன்றைக்கு வெவ்வேறு துறைகளில் வெவ்வேறு இடங்களில் பணியாற்றுகிறவர்கள் ஒரு நெருக்கமாக உணர வேண்டிய குறளாக நீங்கள் இதை பார்க்குறீங்க.
ஆமா,
ஒரு நிறைய ஒரு பரந்துபட்ட வாசிப்புக்கு சொந்தக்காரர் நீங்கள். ஒரு ஃபிலாசபிக்கலாக அப்படி இப்படி ஒரு இந்த குறளை படித்த உடனே அப்படி என்ன, ஏனென்றால் உங்களுக்கு ஊக்கம் தர்ற குறளை நீங்கள் சொல்லிட்டீங்க. ஒரு அலுவலகத்தில் ஒரு குறள் வச்சுருக்கேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு இடத்துல போய் இந்த இடத்துல வள்ளுவர் தன்னுடைய ஒரு வள்ளுவருடைய ஃபிலாசபிக்கல் தாட் அப்படி உச்சமாக இருப்பதை உணர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரியான
திருக்குறளுடைய அடிப்படை நாதம் வந்து மனித தன்மைங்க. மனிதன் மனிதனா வாழணும் அப்படின்னு அவரு வெகுளியை பத்தி நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. தனியாக அதிகாரமே படைச்சிருக்காரு. கோபம் படக்கூடாதுங்கிறாரு, குணம் கோபம் இல்லாமல் இருக்கணுங்கிறாரு, தன்மையோட நடக்கணும் அப்படிங்கிறாரு, அருளுடைமை வேணுங்கிறாரு, அன்போட இருக்கணுங்கிறாரு, கருணையோட இருக்கணுங்கிறாரு, ஒப்புரவுன்னு உலகத்துக்கு எல்லாருக்கும் உதவணும் அப்படிங்கிறாரு, நட்பை பத்தி பேசுறாரு. இப்படி தேர்ந்த அறிவும் திறமையும் நிதானமும் இருந்த ஒரு மாபெரும் புலவரே ஒரு இடத்துல பயங்கரமா கோபப்படுறாருங்க. பறந்து கெடுக இவ்வுலகியற்றியான், இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டேன், பறந்து கெடுக இவ்வுலகு இயற்றியான் அப்படின்னு ஒரு thirukkural சொல்றாரு. இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டேன். உலகத்துல யாராவது ஒருத்தவன் கூட அடுத்தவன்கிட்ட போய் கை நீட்டி இறந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னா இந்த மாதிரி உலகத்தை உருவாக்கினவன் கெடுக அப்படின்னு கோவப்படுறாரு. உலகம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதுல ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அவரு கடவுள் ஒருவேளை உலகத்தை படைத்திருந்தாருன்னா இந்த மாதிரியான ஒரு இறந்து ஒருத்தன் உயிர் வாழ்தல் வேண்டேன் அந்த மாதிரி இதை தான் பாரதியார் அப்புறமா சொல்றாரு, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழுத்திடுவோம் அப்படின்னு சொன்னாரு. அப்போ திருவள்ளுவரே கூட ஒரு இடத்துல அவருடைய நிதானத்தை விட்டு பறந்து கெடுகை உலகியற்றியான் அப்படின்னு சொல்றாருன்னா
ஓ இந்த மாதிரி கெடுக அழிக அப்படின்லாம் அவர் அவ்வளோ சீக்கிரம் சொல்றது
சொல்ல மாட்டாரு. அப்ப அவருக்கு அப்ப அந்த thirukkural வந்து மற்ற எல்லா திருக்குறளுடைய அடிப்படை அதுதான். ஏன்னா மனித தன்மையோட இந்த உலகம் வாழணும்
ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஒன் மாதிரி.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி மனிதனுக்கு அப்புறம் தான் மீதி எல்லாமே, மனித தன்மைக்கு அப்புறம் தான் மீதி எல்லாமே அப்படின்னு. இதை விட இன்னொரு திருக்குறளும் எனக்கு ரொம்ப பிடித்த thirukkural, எந்த நேரமும் எனக்கு ரொம்ப நெருக்கமான திருக்குறள்னா மனத்துக்கண் மாசில நாதல் அப்படின்னா நம்ம மனசுல மாசு இல்லாம இருந்தா போதும், அனைத்து அரண் ஆகுல நீரபிறங்கிறாரு. உங்கள்கிட்ட வீதி மீதி எந்த அறம் இருந்தாலும் அது எல்லாமே அப்புறமா, முதல்ல மனத்துக்கண் மாசில நாதல். ஸோ நம்முடைய மனம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா சொல்றாரு அவர். ஸோ மனித தன்மை இருக்கணும், அந்த மனித தன்மையிலையும் மாசு இல்லாத ஒரு மனம் இருக்கணும். இது இருந்தா மீதி எல்லாம் தானா நடக்கும்.
மற்ற எல்லாம் தேவையே இல்லைன்றாரு.
இதுதான் அடிப்படை. இது இருந்தா மற்றதெல்லாம் வரும் அப்படிங்கிறார். பொருள் பால்ல சொல்றது, காமத்து பால்ல சொல்றது, இது எல்லாமே அடிப்படையில உங்களுக்கு வந்து உங்களுடைய மனம் எல்லாமே நம்முடைய மனத்துல இருந்து தான் உருவாகுது. நம்முடைய மனம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எல்லாமே வரும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறம். இன்னைக்கு நம்ம எல்லாம் அறத்தை பத்தி நிறைய தமிழ் சமூகத்துல பேசுறோம். அறத்தினுடைய ஊற்று thiruvalluvar தாங்க.
அறம்ங்கிறத வள்ளுவர் இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி கேள்வியா கேட்கிறேன். அறம் அப்படிங்கிறத வள்ளுவர் எப்படி வரையறுக்கிறார்?
அறம் எனப்பட்டதே இல்வாழ்க்கைன்னு கூட சொல்றாரு அவரு. வள்ளுவர் எப்படின்னா வெரி ஒரு கண்டெக்சுவல் ரைட்டருங்க. அதாவது எந்த ஒரு பொருளை எடுத்து அவர் வந்து பாட்டு எழுதுறாரோ அந்த இடத்துல அவர் அதை சொல்லுவார். அப்போ அறம் அப்படிங்கிறத இல்லறத்துல ஒரு மாதிரி சொல்றாரு, துறவரத்துல ஒரு மாதிரி சொல்றாரு, நம்ம பொருள் தேடும்போது ஒரு மாதிரி சொல்றாரு. அறம் அப்படிங்கிறதுக்கு அவரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வரையறைகள் வச்சிருக்காரு. எனக்கு என்னை பொறுத்தவரையிலும் உண்மையான அறம்ங்கிறது
ஏன்னா இப்ப நான் இப்ப நாமெல்லாம் கூட சொல்றோம் இல்லைங்களா, அறம்ங்கிற இந்த தமிழ் சொல்லுக்கு இணையான ஒரு சொல்லை ஆங்கிலத்திலோ அல்லது வேறு சில மொழிகளிலோ நாம கண்டுபிடிப்பது சிரமம் அப்படின்னா, வள்ளுவர் அறத்தை எப்படி ஏற்றி கூறுகிறார் அப்படிங்கிறத உங்ககிட்ட இருந்து தெரிய விரும்புகிறோம்.
உள்ளத்தால் பொய்யாது ஒழுக வேண்டும். இதுதான் அவர் வந்து என்னை பொறுத்தவரையிலையும் அறத்துக்கு அவர் அறத்துக்குன்னு சொல்லாத ஒரு வரையறை. ஆனால் அறத்துக்கான உண்மையான வரையறை அதுதான். உள்ளத்தால் பொய்யாது ஒழுக வேண்டும். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள்ளெல்லாம் உளன் அப்படிங்கிறாரு. நீங்க உங்களுடைய மனசாட்சிக்கு, அதே தான் மனத்துக்கள் மாசிலநாதலும் சொல்றாரு, உங்களுடைய மனதுக்கு நீங்க சரியான முறையில் நடந்தால் அதுதான் அறம். அதை தாண்டி
அந்த பொருட்பால் அறத்துக்கும் அறத்துப்பால் அறத்துக்கும் என்ன வித்தியாசம்
பொருள்பால்ல வர்ற அறம்ங்கிறது சமூகத்தை நோக்கி கொடுக்கப்பட்ட ஒரு அறம். ஒரு சமூகம் இப்படி இருக்கணும், அப்பதான் அந்த நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னது. ஆனால் அறத்துப்பால்ல வர்ற அறம்ங்கிறது தனி மனிதனுக்கான அறம். ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் எப்படி அறத்தை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது அறத்துப்பாலுடைய அறம்னா, பொருள்பாலில் சொல்ற அறம் ஒரு சமூகம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கானதை நம்ம ஒரு பொதுவாக எடுத்துக்கலாம்.
ஐயா? இந்த அறம் தமிழினுடைய ஒரு உச்சமாக சொல்றோம். வள்ளுவர் அறத்தை பற்றி நிறைய பேசியிருக்கிறார். அறத்தை பற்றிய இந்த குறள் எனக்கு ரொம்ப நெருக்கமானது அப்படின்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க? இதை இந்த நிகழ்ச்சியோடைய இறுதி கேள்வியை அவங்க முன்வைக்கிறேன்.
வள்ளுவர்கிட்ட ஒரு பெரிய சிறப்பு இருக்குங்க. அவரு ஏதாவது ஒரு பொருளை பற்றி வரையறை செய்யும் போது இதுதான் இது அப்படின்னு சொல்லுவார், இல்லாட்டி இதெல்லாம் இல்லாதது இது அப்படின்னு சொல்லுவார். அறத்தை பற்றி சொல்லும்போது ஒரு குறளில் சொல்றாரு, அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் இந்நான்கும் இழுக்காது என்றது அறம் அப்படின்னு ஒரு thirukkural சொல்றாரு. என்னன்னா, அழுக்காறு அவா, அழுக்காறு பொறாமை, அவா பேராசை, இன்னா சொல் நம்ம தீய சொற்களை பயன்படுத்துதல்.
அழுக்காருன்னா என்னங்க?
அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் இந்நான்கும் அப்படின்னு நாலு சொல்றாரு. இழுக்காது என்றது அறம்ங்கிறாரு. இது நாலு இல்லாம எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அறம்ங்கிறாரு. அப்ப அறத்துக்கான டெபினேஷன் சொல்லும்போது இதுதான் அறம் அப்படிங்கிறத சொல்லாம இதெல்லாம் இல்லாம இருக்கிறது அறம்ங்கிறாரு. அப்போ நம்மள்ட்ட அழுக்காறு இல்லாம இருக்கணும், அவா பேராசை, இல்லாம இருக்கணும், வெகுளி கோபம் இல்லாம இருக்கணும், இன்னா சொல் மனம் புண்படுத்துகின்ற சொற்களை பயன்படுத்தக்கூடாது. இது நாளும் இல்லாம இருக்கிறது தான் அறம். அப்போ எது அறம் என்று கேட்டால் எது எதெல்லாம் அறம் இல்லாததோ அதை தவிர மீதி எல்லாம் அறம் அப்படிங்கிறார்.
அறம். ஆ.
அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னா சொல் இந்நான்கும் இழுக்காது என்றது அறம்.
இந்த குறள் அறத்தை பற்றி வள்ளுவர் சொன்னதுல மிக முக்கியமான ஒரு
அறன் வலியுறுத்தல் அதிகாரத்துல வர்ற இந்த thirukkural எல்லாரும் மனப்பாடம் செஞ்சுக்க வேண்டிய ஒரு thirukkural னு நான் நினைக்கிறேன். இந்த thirukkural தான் நம்முடைய வாழ்க்கைக்கான ஒரு அடிப்படையா இருக்கு. எல்லா thirukkural உம் அப்படிதான். இந்த ஒரு thirukkural என்னை பொறுத்தவரை நீங்கள் அறம் என்ன என்று கேட்டால் இதை தவிர மீதி எல்லாம் அறம்.
அருமைங்க. நிச்சயமா உங்களோட நாங்க இன்னும் thirukkural குறித்து தொடர்ந்து உரையாடுகிறோம். ஒரு ஏழாம் வகுப்பு படிக்கிற போதே ஒரு தனிப்பயிற்சி மூலம் thirukkural ஐ நீங்கள் கற்று தேர்ந்தீர்கள் என்பதை அறிகிற போதே மெய் சிலிர்க்கிறது. அத்தகைய பொன்னான காலங்கள் மீண்டும் திரும்ப வேண்டும். thirukkural ஐ இவ்வளவு ஆழமாக விரிவாக எங்களுக்கு அறிமுகப்படுத்தியதற்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.